அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய ஆறாவது நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மீதம் இருக்கின்ற நாட்களிலும் தராவீஹ் தொழுகையை தொழுது இரவு வணக்கங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார். யா ஐயுகல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்வின் பக்கம் கலப்பற்ற முறையிலே நீங்கள் தௌபா செய்யுங்கள். அவ்வாறு தௌபா செய்தால் அசா ரப்புக்கும் ஐயு கஃபிர அன்கும் செய்ய ஆத்திக்கும், நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் உங்களுக்கு அவன் மன்னிப்பான். வ யுதுகிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திகள் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சோலைகளிலே உங்களை நுழையச் செய்வான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். பொதுவாக இஸ்திக்பார் என்று ஒன்று இருக்கிறது, தௌபா என்று ஒன்று இருக்கிறது. இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இதை சொல்வார்கள். இஸ்திக்பார் என்று சொன்னால், தௌபா என்று சொன்னால் இரண்டும் ஒன்றல்ல, இரண்டும் வெவ்வேறு.
இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் நாம் செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி கண்ணீர் வடித்து அல்லாஹுவிடம் மன்னிப்பு கோருதல். யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் தெரியாம செஞ்சிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்பதற்கு பெயர்தான் இஸ்திக்ஃபார். தவ்பா என்று சொன்னால் இஸ்திக்ஃபார் செய்த பின்னால திரும்பவும் அந்த தவறுல போய் விழாம, தவறின் பக்கம் செல்லாமல் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுவதற்கு பெயர்தான் தவ்பா என்று இந்த மார்க்கம் சொல்லி காட்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான், களப்பற்ற முறையிலே நீங்கள் தவ்பா செய்யுங்கள். களப்பற்ற முறையில் தவ்பா செய்யுங்கள் அப்படின்னா மன தூய்மையோடு, யா அல்லாஹ் இந்த பாவத்தை இனிமேல் நான் செய்யவே மாட்டேன், உன் பக்கமே நான் மீண்டு விட்டேன், இனிமேல் பாவத்தின் பக்கம் தலை வைத்து கூட நான் படுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு பெயர்தான் தௌபா. இப்படி யார் களப்பற்ற முறைகளை தௌபா செய்கிறார்களோ இவர்களுக்குத்தான் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான், சுவர்க்கத்திற்குள்ளால் பிரவேசிக்க செய்வான் என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சரி, யாருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்? நாம எவ்வளவோ தௌபா செய்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூட அல் குர்ஆனிலே தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது தவ்வாபுர் ரஹீம், அவன் தவ்வாபாக இருக்கிறான், பிழைகளை பொறுத்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், தன் பக்கமாக மக்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவான். தௌபா யாருக்கு தெரியுமா? திருக்குர்ஆனுடைய நான்காவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்துல அதற்கும் அல்லாஹ் பதில் கொடுக்கின்றான். இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன சூஅ பிஜஹாலத்தி. ஜஹாலத்துனா அறியாமைன்னு அர்த்தம், ஜாகில்னா மடையன் அர்த்தம். இது பாவம் என்று தெரியாமல் அல்லது பாவம் என்று தெரிந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த பாவத்தை ஒருவர் செய்துவிட்டு சும்மைய தூபோன மின் கரீபின், அவர் என்ன செய்றார் அப்படின்னா தாமதம் இல்லாமல் தௌபா செய்கிறார். நாளைக்கு பார்த்துக்கிடுவோம், இன்னும் ரெண்டு பாவத்தை செஞ்சுக்கிடுவோம், அடுத்த மாசம் தௌபா செஞ்சுக்கிடுவோம், அடுத்த மாசம் தானே ரமலான் மாதம் வருது, அப்ப நம்ம தௌபா செஞ்சுக்கிடுவோம், அது வரைக்கும் பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்போம் என்று யார் தாமதம் படுத்துகின்றாரோ இவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தாமதம் இல்லாமல் எவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அல்லாஹு அலைஹிம், இவர்களின் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். யாருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அதையும் அல்லாஹ் அடுத்த வசனத்துல பேசுகின்ற பொழுது, பாவங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். திடீர்னு மலக்குல் மௌத்து வந்துட்டார். மலக்குல் மௌத்து இருக்கிறார, இப்போ உள்ள விருந்தாளிகள் மாதிரி சொல்லாம பறையாம வர்றாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கூட போன் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனா மலக்குல் மௌத்து அப்படி இல்லை. இன்னைக்கு நம்ம மீடியாக்கள்ல நம்ம பாக்குறோம்ல, தொழு வச்சுட்டு இருக்கிறாரு இமாம், சஜிதாலேயே கிடக்கிறாரு. பின்னால் உங்களுக்கு சந்தேகம் வந்துருது, எஞ்சி பார்த்தா மௌத்தாகி இருக்கிறார், சஜிதாலேயே மௌத்தாகி விடுகிறார். சமீபத்தில் கூட ஒரு ஓட்டுநர், கனரக வாகனத்தை ஓட்டக்கூடியவர், திடீர்னு நெஞ்சு வலிக்குங்கிறாரு, வண்டியை ஓரம் கட்டுறாரு, நடத்துனர் வருவதற்குள்ளால மௌத்தா போயிட்டார். அவ யாருக்கு எந்த ரூபத்தில் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் மௌத்து வரும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து லுக்மானுடைய கடைசியில சொல்லி காட்டுவான், வமா தத்ரி நஃப்சும் பி ஐய அர்லின் தமூத்து. ஒரு ஆன்மா, ஒரு மனிதன் எங்கே மௌத்தாகுவான், எந்த சூழ்நிலையில் மௌத்தாகுவான் யாருக்கும் தெரியாது. நீ பாவம் செய்யும் போதுதான் மௌத்தாவான்னா யாருமே பாவம் செய்ய மாட்டான். நீ கடையில உட்காரும் போதுதான் மௌத்தாவான்னா யாருமே கடைக்கு போக மாட்டான். நீ மனைவியோடு பேசிட்டு இருக்கும் போதுதான் மௌத்தா போவ அப்படின்னு நல்லா அறிவிச்சுட்டான் அப்படின்னா மனைவி கூட சமீபமா பேசவே மாட்டேங்கிறோம். செல்போன் வந்ததுல இருந்து அந்த அம்மா ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், வீட்டுக்குள்ளால யார் வாரா போறா டீ சாப்பிடுதா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்ப மலக்குல் மௌத்து இருக்கிறார, எந்த ரூபத்தில் எந்த நேரத்தில் வருவார் என்று அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹத்தா இதா ஹதரா அஹதஹுமுல் மௌத்து, ஒருவருக்கு மௌத்து வந்து விட்டால், சக்கராத்துல் மௌத்து வருதில்ல, கர்கரா என்று சொல்வார்கள். மூச்சு வந்து தொண்டையில வந்து நிற்கும், கர் கர் இருக்கும், அதுதான் அரபில கர்கரா என்று சொல்வார்கள். அந்த நேரத்துல இன்னி துபுத்துல் ஆன, யா அல்லாஹ் இப்ப நான் பாவத்தை விட்டு உன் பக்கம் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால், இன்னும் வலல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார், இறைவனை மறுத்த நிலையில் யார் மௌத்தாகி விட்டார்களோ இவர்களும் உலாயிக்கு அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா, இவர்கள் செய்யக்கூடிய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இறைவனை மறு இறைவனை மறுத்தவர் தௌபா செய்கிறார். இப்ப நாம இஸ்திக்பார் செய்யறோமோ இல்லையோ, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒரு மாட்டு சகோதரை நான் பார்த்தேன், நோன்பு வச்சிருக்கிற பாய் அப்படிங்கிறாரு. ஆனா நம்ம ஆளு நோன்பு நேரத்துல ரோட்டை சிகரெட் குடிச்சிட்டு போறாரு, அவரு நோன்பு வச்சிருக்கிறாரு. நம்ம ஆளு ரோட்டில் டீ குடிக்கிறாரு, பீடி குடிக்கிறாரு, சிகரெட்டு குடிக்கிறாரு. கேட்டா என் வேலை அப்படி, நான் எப்படி நோன்பு வைக்க முடியும்? இதுல வர திமிர் வேற பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவர் தௌபா செய்தால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மௌத்து வந்துருச்சு, ஒரு முஸ்லீம் தௌபா செய்றாரு, ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப மௌத்துக்கு முன்னாலேயே நாம தௌபா செய்யணும். அந்த மௌத்து எப்ப வருங்கிறது நமக்கு தெரியாது. அல்லாஹ் இதைத்தான் திருக்குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் வந்து சில நேரங்கள்ல நாம செய்யக்கூடிய செயல்களை பார்த்து சிரிக்கின்றார், சந்தோஷப்படுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்தாங்கன்னா அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு தருவாங்களா? யா அல்லாஹ், என் பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது, என் பாவத்தை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து சிரிப்பார்கள். இன்னைக்கு நம்மளும் அப்படி அந்த வார்த்தையை சொல்லிட்டு சிரிக்கிறோம். வானத்தை பார்த்து சிரிக்க வேண்டும், அது ஒரு சுன்னத்தான காரியம். அலி ரலியல்லாஹு அன்ஹு வாகனத்தில் அமர்ந்து விட்டு அந்த துவாவை ஓதிவிட்டு வானத்தை பார்த்து சிரிக்கிறார்கள். கூட உள்ளவங்களாம் கேட்டாங்களா, ஹலீஃபாவை ஏன் சிரிக்கிறீங்கன்னு. ரசூலுல்லாஹ் சிரிப்பதை நான் பார்த்தேன், அதனால நானும் சிரிக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஏன் சிரிச்சாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, யா அல்லாஹ், நான் பாவமாக பாவம் செய்து விட்டேன், என் பாவத்தை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறானா, பரவாயில்ல, மனுஷன் அவன் பாவத்தை ஒத்துக்கொண்டான். ரெண்டாவது, என்ன தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது, அதையும் அவன் ஒத்துக்கொண்டான், எனவே நான் சிரித்தேன், அல்லாஹ் சிரிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னொரு காலகட்டத்தை பாருங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற நூல்ல ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மனிதர் ஒரு வாகனத்துல என்ன செய்யறாரு அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாகனம்னா மூணு தான், கழுதை, குதிரை, கோவேரி கழுதை, இந்த மூன்று தான் வாகனம். ஒருத்தர் வாகனத்துல ஏறி காட்டுக்குள்ளால போயிட்டு இருக்கிறார். தேவையான தண்ணீர், தேவையான உணவுலாம் வச்சிருக்கிறார். ஒரு இடத்துல என்ன செய்றார் அப்படின்னா, மரத்துல கட்டி போட்டு படுத்து தூங்கிடுறார். தூங்கி எழுந்து பார்த்தா வாகனத்தை காணோம். தண்ணீரும் அதுதான் இருக்குது, சாப்பாடும் அதுதான் இருக்குது. இவருக்கு தாகம், பசி, களைப்பு. தேடி தேடி பார்த்துட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டார். தூங்கி கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்த்தாரு அப்படின்னா, அவர் வாகனம் அதே இடத்தில் மறுபடியும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது, பானமும் இருக்கிறது. இப்ப அவருக்கு எப்படி இருக்கு, சந்தோஷம் எப்படி இருக்கும்? சந்தோஷத்தில் அவர் என்ன செய்றார் அப்படின்னா, அந்த வாகனத்தை பிடித்து கொண்டு அல்லாஹும்ம அன்த அபுதி, அல்லாஹ்வை பார்த்து சொல்றாரு, யா அல்லாஹ் நீ என்னுடைய அடிமை, வ அன ரப்புக்க, நான் தான் உன் ரப்பு அப்படிங்கிற சந்தோஷத்துல என்ன பேசுறோம் அப்படின்னு சில பேருக்கு வழங்க. ஒரு ஆளுக்கு மனக்குழப்பம் வந்தாலும் உளறல் ஏற்பட்டுரும், ஓவரா சந்தோஷம் வந்தாலும் உரல் உளறல் ஏற்பட்டுரும். அவர் சந்தோஷத்துல என்ன செய்யறாரு? அல்லாஹும்ம அன்த அபுதி, நீ என்னுடைய அடிமை, இறைவா நான் தான் உனக்கு எஜமான் அப்படிங்கிற. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் பட்ட சந்தோஷத்தை விட அல்லாஹ் பன்மடங்கு சந்தோஷப்படுகின்றான். எப்ப அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது. இன்னில் அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மியத்த மர்ரா, நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட பெருமானார் ஒரு நாளைக்கு நூறு முறை கேட்டாங்கன்னா, அப்ப நானும் நீங்களும் கோடி கோடியாக கேட்டாலும் கூட நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா என்பது கேள்விக்குறிதான். அல்லாஹ்விடத்தில் சங்கையான ரமலான் மாதத்துல நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம், குறிப்பாக சகர் நேரத்துல, இஃப்தாருடைய நேரத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், உன் பக்கமாக நான் மீண்டு விட்டேன், என் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாயாக, என் தௌபாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நாம் துவா செய்தால் காலம் முழுவதும் மௌத்து வரையிலும் பாவமே செய்யாதவர்களாக நம்மை நிச்சயமாக அல்லாஹ் ஆக்குவான். அந்த வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.